கள்ளக்காதலனுடன் இருக்கும்போது கணவன் வந்ததால் மனைவி ஆத்திரம். கணவனை 25 இடங்களில் கத்தியால் குத்தினாள். என்னடா இது அநியாயமாக இருக்குது? ஆ? கணவன் மேலே கோவமா இல்லை கள்ளக்காதலன் மேலே இருந்த வெறியா 25 முறை குத்தியிருக்கா? ஐயோ.
ஆமாம் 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 ஆமாம், கரெக்டாக சொன்னேன், கரெக்டாக சொன்னேன். ம். ஆ ஆ. சி. ஆ, பிச்சு பிச்சு. ஆ. ம். என்னங்க ஏன் எழுந்து போறீங்க?
ஆ?
உட்காருங்க.
இல்லை, நீ ஃபோனில் யார்கிட்ட முக்கியமாக பேசிக்கிட்டு இருக்க, நான் இருந்தால் டிஸ்டர்பாக இருக்கும்ல.
இது மாதிரி டீசெண்டாக நடக்க மாட்டீங்களே நீங்கள், என்ன திடீர்னு?
அப்படி இல்லை, நீ யாராவது உன் பாய் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கலாம், நான் இருக்கிறது உனக்கு இடைஞ்சலாக இருக்கலாம்.
ஆ ஆ.
அதனால் நீ கோபம் வந்து என்னை கத்தியால் ஒரு 25 முறை குத்தலாம். அவ்வளோ குத்துலாம் என்னால் தாங்க முடியாதுல்ல. அதான்.
என்னங்க உளறுங்க?
இல்லை உளரல, இது தவிர
ஆ. கள்ளக்காதலுடன் மனைவி பேசி கொண்டிருக்கும் போது கணவன் வந்ததால் மனைவி
பேசிக்கிட்டு இருக்கும்போது இல்லை, இருக்கும்போது.
இருக்கும்போதே பேசி தானே இருப்பாங்க.
சரி, ஆமாம்.
மனைவி ஆத்திரம், 25 முறை கத்தியால் குத்தினாள். சதக் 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 சதக். என்னடா இது அநியாயமாக இருக்குது.
இல்லை, சதக் சதக் எஃபெக்டெல்லாம் கொடுக்குற.
கீழே போட்டிருக்கு, அதில் படிக்கலையா?
இல்லை, அதான் நீ யாராவது முக்கியமான உன் பாய் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசலாம். நீ படிக்கிற காலத்தில் உன்னோட அப்படி இப்படி இருந்தவரை எக்ஸ் லவராக கூட இருக்கலாம். நான் இடைஞ்சலாக இருக்கிறேன்னு நீ கோவத்தில் கத்தி கத்தி எடுத்து குத்திட்டினா என்னாலலாம் 25 குத்து தாங்க முடியாது. அதான் எழுந்து போகிறேன்.
பேசிகிட்டு இருந்தது பாய் ஃப்ரெண்டு தான்.
ஏ அதான் எனக்கு டவுட்டு, பொம்பளைங்களை நம்பவே முடியாது. யார் அது பாய் ஃப்ரெண்டு?
பேரன் ஆரி.
ஆரியன் கூடவா பேச?
ஆமாம், அவனும் பாய் ஃப்ரெண்டு தானே.
அதானே பார்த்தேன், உன் முகர கட்டைக்கெல்லாம் ஏன்.
அதாவது இந்த ஆம்பளைங்களுக்கு வயசாகிட்டாலே பிபி சுகர் வரா மாதிரி சந்தேக புத்தி வந்துடும் நம்மளுக்கு. பாட்டி என்ன கூட சந்தேகப்படுறேன் பாருங்களேன் அவர்.
அது இல்லை, யாருக்கு எப்போ எப்படி மூடு மாறுவாங்கன்னு தெரியாது. அதான்.
அப்படி இருந்தாலும் நான் 25 முறை குத்திட்டு இருக்க மாட்டேன்.
ஆ ஆ
ஒரே குத்து ஓங்கி ஒரே டப்புடு போடும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
அந்த மாதிரி ஐடியாலாம் இருக்குதோ?